Hello friends, welcome to Day to Day Jobs. இந்த சேனலில் வேலைவாய்ப்பு தகவல்கள் மட்டும் தான் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ தொடர்ந்து பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் ஆவின் நிறுவனத்துலேருந்து வந்திருக்கக்கூடிய வேகன்சிஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா four hundred and sixty vacancies கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன போஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீனியர் ஃபேக்ட்ரி அசிஸ்டன்ட். ஸோ இந்த போஸ்ட்டுக்கு தான் வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. இந்த ஜாபுக்கான குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா டென்த்து முடிச்சவங்க, டுவெல்த்து முடிச்சவங்க, ஐடிஐ முடிச்சவங்க, டிப்ளமோ முடிச்சவங்க, எனி டிகிரி முடிச்சவங்க, ஸோ நீங்கள் யார் வேணுனாலும் இந்த ஜாபுக்கு Apply பண்ணலாம். ஸோ இந்த ஜாபுக்கு Apply பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா five twelve two thousand twenty. So அதுக்கு முன்னாடி Apply பண்ணிக்கோங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா பியூர்லி ஸ்டேட் கவர்மெண்ட் ஜாப் தான் இது. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த ஜாப் பார்த்தீங்கன்னா ஃபுல் டீட்டெயில்ஸ், இந்த ஜாபுக்கு எப்படி Apply பண்ணுறது, அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்துகிட்டே இருக்கும். ஸோ அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் டவுன்லோட் பண்ணி பாருங்கள். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு போஸ்ட்டுக்குமே வந்து இவ்வளோ எவ்வளோ வேகன்சிஸ் இருக்குது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிளேஸ் ஆஃப் ஒர்க், ஸோ அதுவுமே கொடுத்துருக்காங்க. சென்னை, ஈரோடு, நீலகிரி மாவட்டம், திருவண்ணாமலை, சேலம், தஞ்சாவூர். ஸோ இந்த டிஸ்ட்ரிக்டில் தான் உங்களுக்கு ஒர்க் ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் சேலரி டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு ஸ்டார்டிங்காக வந்து பார்த்தீங்கன்னா fifteen thousand seven hundred plus allowances உங்களுக்கு கிடைக்கும். ஸோ ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் எயிட்டீன்லேருந்து தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்குள்ளே இருக்கவங்க நீங்கள் இந்த ஜாபுக்கு Apply பண்ணலாம். ஸோ இந்த ஜாப் பொறுத்த வரைக்கும் அப்ளிகேஷன் ஃபீஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கு two fifty rupees application fees இருக்கும். ஸோ யாருக்கெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா B C candidates, O B C, M B C, D N C candidates உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா two hundred rupees application fees இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் எக்ஸாம் ஃபீஸ் வந்து யாருக்கு இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்ஸ் உங்களுக்கு வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் தான் அப்ளிகேஷன் ஃபீஸ் இருக்கும். ஸோ இதில் கொடுத்துருக்காங்க டியூரேஷன் ஃபார் அப்ளைங் ஆன்லைன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ சிக்ஸ்டீன் லெவன்லேருந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ ஃபைவ் டுவெல் வரைக்கும் நீங்கள் இந்த ஜாபுக்கு Apply பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் வந்து Apply பண்ணுறதுக்கான அஃபிஷியல் வெப்சைட். ஸோ இதுவுமே கொடுத்துருக்காங்க நோட்டிஃபிகேஷனில். ஸோ இதை நீங்கள் கிளிக் பண்ணாலே ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். ஸோ இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். ஸோ அதை நீங்கள் கிளிக் பண்ணி Apply பண்ணிக்கலாம். ஸோ இதில் கீழே வந்து ப்ரொசீட் டு Apply அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி பேஜ். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேசிக் டீட்டெயில்ஸ் எல்லாமே என்டர் பண்ணிவிட்டு சப்மிட் பண்ணி Apply பண்ணிடுங்க. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ நம்ம நோட்டிஃபிகேஷனில் என்னெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இதில் வந்து குவாலிஃபிகேஷன் வைஸ் ஒவ்வொரு போஸ்ட்டுக்குமே வந்து குவாலிஃபிகேஷன் வைஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் செலெக்ஷன் ப்ராசஸை இப்போ நம்ம பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு எயிட்டி ஃபைவ் மார்க்ஸுக்கு ரிட்டன் டெஸ்ட் கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ அதை நீங்கள் கிளியர் பண்ண அப்புறமா உங்களுக்கு இன்டர்வியூ கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் மார்க்ஸ் உங்களுக்கு இன்டர்வியூ கண்டக்ட் பண்ணுவாங்க.
ஸோ ரிட்டன் டெஸ்ட்டுக்கான சிலபஸுமே கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா aptitude, general knowledge, current affairs, so இந்த செக்ஷன்லேருந்து உங்களுக்கு கொஸ்டின்ஸ் இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா location for written test. So எந்தெந்த லொக்கேஷன்ஸ்ல எல்லாம் ரிட்டன் டெஸ்ட் கண்டக்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, சேலம், திருநெல்வேலி, திருச்சி, ஸோ இந்த டிஸ்ட்ரிக்ட்ல எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாமினேஷன் சென்டர்ஸ் இருக்கும். ஸோ உங்களுக்கு நியர்பை லொக்கேஷன்ஸை நீங்கள் சூஸ் பண்ணி Apply பண்ணிக்கோங்க. ஸோ Apply பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா five twelve two thousand and twenty. So அதுக்கு முன்னாடி Apply பண்ணி.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை இதுவரை நீங்கள் Subscribe பண்ணலைன்னா மறக்காமல் Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்துகிட்டே இருக்கும். ஸோ அதனால் மறக்காமல் Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.